கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். இங்க பாத்தீங்கன்னா ஒன்னு யூதர், இன்னொன்னு கிரேக்கர், ரெண்டா பிரிச்சிருக்கு. அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லுகிறது எவன். அப்போ இந்த வசனத்தினுடைய உண்மையான தன்மை என்னன்னா, நீ எந்த ஜாதியா இருக்கலாம், ஆனா நீ நன்மை செய்கிறவனா இருக்கணும். அதுதான். நீ எந்த ஆலயத்துக்கு போறவனா இருக்கலாம், நீ எந்த சபைக்கு போறவனா இருக்கலாம், ஆனா நீ நன்மை செய்யணும். நீ நன்மை செய்கிறவனாயிருந்தால் அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். எவ்வளவு புரியும்படி இந்த வசனங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் என்னுடைய தொலைக்காட்சி செய்தியை கேட்டு ஒரு ஊழியர் என்னோடு கூட தொடர்பு கொண்டார். நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். கடைசியில் அவர் கேட்டார், ஐயா நீங்கள் எங்கே சபை நடத்துகிறீர்கள் என்றார். ஐயா நான் சபை நடத்தலை, நான் ஒரு சுவிசேஷகன், அழைக்கப்பட்ட இடத்துக்கெல்லாம் நான் இறைபணிக்கு சென்று கொண்டிருக்கிறேன். அப்போ உங்களுடைய சபை கூடி வருதல் எந்த சபையோடு வைத்திருக்கிறீர்கள்? நான் தென்னிந்திய திருச்சபையோடு ஐக்கியம் வைத்திருக்கிறேன். எப்படி ஐயா உங்களோடு அவர்களோடு ஐக்கியமாக இருக்க முடிகிறது? அது ஒரு பாரம்பரிய சபையாச்சுதே, பாரம்பரியங்களே கொண்டு எப்படி செய்ய முடிகிறது? நான் சொன்னேன், நான் சபையை பார்ப்பதில்லை, கிறிஸ்துவை பார்க்கிறேன். இரத்த சாட்சிகளின் மூலமாய் உருவாக்கப்பட்ட திருச்சபை தன்னுடைய சுய லாபங்களுக்காக உருவாக்கப்பட்ட சபை அல்ல. எனவே நான் கிறிஸ்துவோடு உறவு வைத்துக் கொண்டு இந்த வசனத்தின்படி நன்மை செய்கிறவர்களாக நாம் செயல்படும் பொழுது, அப்ப ஆண்டவர் விரும்பி, நீ எந்த சபை முக்கியம் இல்லை, நீ ஒருவேளை தீவிர பெந்தெகோஸ்தே இருக்கலாம், தீவிரமான காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், நன்மை செய்யணும், நன்மை செய்யணும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு வார்த்தை வருகிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் அப்படின்னு போட்டு. ஆண்டவரே, நாங்கள் நன்மை செய்ய எங்களுக்கு பலன் தாரும். கேட்போமா? நல்ல ஆண்டவரே, எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு கனம், மகிமை, சமாதானம் உண்டாகுன்னு சொல்லி இருக்கிறீரே, அதன்படி நாங்கள் செயல்பட எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.